யாரா அது பேய் பிடிச்ச மாதிரி? ஐயோ கவினே, என்ன கெட்டப் இது? தை கிருத்திகை அதுவுமா எங்க வீட்டுல முருகனுக்கு வடை பலகாரத்தோட செஞ்சு படையல் போட்டாச்சுங்க. படையல் போட்டது பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்க அம்மா சாம்பிராணி வேற போட்டுனுக்குது, சரியான போக. சரி ஓகே, விஷயத்துக்கு வருவோம். நம்ம கவின் எதுக்கு ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு தலையில பூ வச்சுக்கிட்டு பட்டையை போட்டிருக்குன்னா, தை கிருத்திகை அதுவுமா முருகனுக்கு நம்ம கவினும் யஷ்வந்தும் சேர்ந்து காவடி எடுக்க போறாங்க. எங்க ஊரு முருகர் கோவில்ல தேர் திருவிழாங்க. சோ அதனாலதான் இவங்க எல்லாத்துக்கும் ஒரே அமகலம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு கையில காப்பு கட்டிட்டு வந்தாங்க காவடி எடுக்கிறதுக்கு. அந்த காப்பை கையில கட்டினதுல இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர பவர் வந்த மாதிரியே இருக்கும். சரி குருவிஸ், டைம் ஆயிடுச்சு, இப்ப நம்ம கிளம்ப வேண்டிய நேரம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எங்க ஊர் விநாயகர் கோவில்ல போயிட்டு ஒரு பூஜையை போட்டு அங்க இருந்து முருகன் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. சரியான காவடிங்க. இந்த வருஷம் நிறைய பேர் காவடி எடுக்கிறாங்க. என் தங்கச்சி நெத்தியில பொட்டு சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டையை போலான்னு இழுத்தங்க. அதெல்லாம் பார்த்தா செவப்பும் விபூதியும் சேர்த்து இழுத்துட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் பூசாரி கிட்ட போயிட்டு நல்லா ஒயிட்டா ஃப்ரெஷ்ஷா இருக்க திணறா வாங்கிட்டு வந்தா. இங்க பாருங்க, விரதம் விரதம்னு காலையில இருந்து அஞ்சு சீப்பு வாழைப்பழத்தை காலி பண்ணிட்டான். தின்னதெல்லாம் போதும், நெத்தியை காட்டு. அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல காவடி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என் தங்கச்சிக்கு செஞ்சுட்டு வந்த காவடி வந்து கொஞ்சம் வெயிட்டா செஞ்சுட்டு இருக்காங்க, தூக்குறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொன்னா. அப்பதான் நான் சொன்னேன், அஞ்சு சீப்பு வாழைப்பழத்தை தின்னுக்கிறல்ல, அப்புறம் என்ன கம்மனா தூக்கிட்டு போ. கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனா இவ்வளவு கூட்டம் எங்க இருந்து வந்துச்சு? அதுக்கப்புறம் குளத்துல போயிட்டு ஒரு குழியில போட்டு பட்டைய போட்டாச்சுங்க. ஆக்சுவலி அந்த குளத்தாண்ட இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஊர்வலம் வர்றதுக்கு. எங்க ஏரியா பசங்க, அண்ணாங்க, அக்காங்க எல்லாருமே சூப்பரா டான்ஸ் ஆடினாங்க. காவடி எடுத்துக்கிட்டு என் தங்கச்சியை பாத்தீங்களா, வெயிட் ஆகுது வெயிட் ஆகுதுன்னு என்ன சொல்லிட்டு சொல்லிட்டா. இது எல்லாத்துக்கும் காரணம் முருகர் தாங்க. முருகரை மனசுல நினைச்சுக்கிட்டா மட்டும் போதும், எவ்வளவு பெரிய வேண்டுதலா இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு.
தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான்.